Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளோட மாடி தோட்டத்துக்கும் வீட்டு தோட்டத்துக்காக கொஞ்சம் பழமர செடிகளெல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு எங்களோட ரிலேஷனில் ஒரு தெரிஞ்ச ஒரு தம்பியோட வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க வந்து பிளான்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி நர்சரிக்கெல்லாம் வந்து மொத்தமாக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வந்து அவங்கக்கிட்ட வந்து பிளான்ஸ் கேட்டிருந்தோம். ஸோ நாங்கள் கேட்ட பிளான்ஸில் வந்து கொஞ்சம் பிளான்ஸு ரெடி பண்ணியிருக்கு, ரெ ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ப்ளஸ் வந்து எக்ஸ்ட்ராவும் வேறையும் கொஞ்சம் பிளான்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிருக்கோம். நாங்கள் அங்கே போயிட்டு என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணோம், அவங்களோட மாடி தோட்டத்தில் என்னென்ன பிளான்ஸ் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது ஒரு குட்டி ஒரு ஷார்ட் வீடியோவாக தான் போட்டிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். போய் என்னென்ன வகையான பிளான்ஸ் வாங்கணும், என்னென்ன வகையான பிளான்ஸ்லாம் அவங்கக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வந்து அவங்க வந்து ட்ராகன் வச்சுருக்காங்க. ட்ராகனில் வந்து பிங்க் இருக்குது, ஒயிட் இருக்குது, எல்லோ இருக்குது, மூணு கலெக்ஷன் வச்சுருக்காங்க. அவங்க வந்து பூ அவங்கள்ட்ட வந்து பெரிய செடியாக இருக்குது. பூ பூத்து கா காய் காய்ச்சி பழம் பழுத்து அவங்க வந்து மூணுமே பறித்து டேஸ்ட் பண்ணியிருக்காங்க. மூணுமே நல்ல ரிசல்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து மூணுக்கு மூணு ட்ராகனுமே கட்டிங்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் வந்து பிளான்ட் ரெடி ஆகலை. ஸோ வந்து இப்போ இந்த பிளான்ட் இந்த மாதிரி தான் இருக்குது. அப்புறமா வந்து அவங்க வீட்டு மாடி தோட்டத்தில் வந்து அத்தி செடி பாட்டில் வச்சுருக்காங்க. பாருங்கள், ஒவ்வொரு இலைக்கும் காய் வச்சுருக்குது. நான் காமிக்கிறேன். சூப்பராக செம்மையாக வந்திருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் எங்கே அத்தி செடி வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இதை தம்பிக்கிட்டேருந்து தான் அத்தி செடி வாங்கினோம். இப்போ ரீசெண்டாக அவங்கள்ட்ட சேல்ஸ் பண்ணுற மாதிரி அத்தி செடி இல்லைன்னு சொன்னாங்க. இது அவங்க வீட்டு தேவைக்கு வச்சுருக்குதுன்னு சொன்னாங்க. நாங்களும் அத்தி செடி கேட்டிருக்கோம். ஸோ வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக அத்தி காய் காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து நிறைய பேர் கேட்ட ஒரே ஒரு கொஷின் என்னென்னா, நாங்களும் வேறு நர்சரியிலலாம் பார்த்தோம், உங்கள் வீட்டில் காய்ச்சிருக்க மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டி கேட்டிருந்தீங்க. ஸோ வந்து நாங்கள் இந்த தம்பிக்கிட்டேருந்து தான் வாங்கினோம். எங்களுக்கு வந்து சூப்பர் பக்கா ரிசல்ட்டு. வாங்கிட்டு வந்த டைம்லேருந்து இப்போ வரைக்கும் காய் தந்துகிட்டே இருக்குது. நான்ஸ்டாப் கொண்டாட்டமாக தான் போயிட்டே இருக்குது. இப்போ தான் ஒரு சின்ன இஷ்யூ வந்திருக்கு. அதுக்கு வந்து ஒரு நோய் தாக்குதல். இந்த தம்பிக்கிட்ட கேட்டோம். அதுக்கு வந்து அவங்க வந்து போன் மீலு, வேப்பம் புண்ணாக்கு இந்த மாதிரி உரம் எல்லாம் மாற்றி கொடுக்க சொன்னாங்க.
நீங்க அந்த கருமஞ்சள் எனக்கு வளர்த்துருக்கு அழகா.
ஸோ நீ கொடுத்துட்டு பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு.
ஆ, இப்ப இந்த இந்த இதுல
ஆ, அந்த இதுல வந்து இப்படி ஒரு லைன் இருக்கும்.
அப்புறமா வந்து
நடுவுல லைன் மாதிரி
ஆமா.
சுண்டக்காய் வந்து மாடியில்
அதான்.
ஆ, நான் தோப்புல நட்டு
வச்சுருக்காங்க.
எல்லாம் பட்டு போய் கடைசியில் இப்போ ஒண்ணே ஒன்று மட்டும் நிற்க பூ வந்திருக்கு.
அது வந்து சூப்பராக நிறைய காய் வந்து அழகாக சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது.
ஆமா, எனக்கு அன்னைக்கு இங்க வந்திருந்தப்போ
நிறைய வந்து அவங்க பேசுனாங்க, பட் வந்து இந்த சவுண்டு, அந்த நாய் குலைக்கிற இந்த மாதிரி சவுண்ட்னால ஒழுங்காக கேட்கல.
ஆமா, அந்த த்ரீ ஆமா. இது டேஸ்ட் பாருங்க.
இது நல்லா பழுத்தாச்சோ?
ஆ, பழுத்துட்டு. இது சைஸ் எவ்வளோதான்.
அதே சைஸ் தானா?
ஆமா.
பறிக்கலாமா?
ஆ, பாருங்க என்ன இருக்குது இதுக்குள்ள.
ஆ.
உங்களுக்கு அதுல இருந்து எடுத்தாலதான் நீங்க போனதான் நடணும்.
ஆ, சரி சரி.
அந்த அளவு இனிப்பு இருக்காது.
பரவாயில்ல. அது வந்து ரொம்ப புளிக்கும்ல அது.
ஆ, ஆமா, புளிக்கும். ஆமா.
இது புளிக்கல, புளிக்கவும் இல்ல, இனிக்கவும் இல்ல.
ஆ, ஆமா, சப்புன்னு இருக்கு.
கொஞ்சம் இடத்துல மட்டும் அது அந்த ஒரிஜினல் வாய்ஸோடு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ எனக்கு வந்து அவங்க ஸ்மெல் பண்ண கொடுத்தது வந்து மா இஞ்சின்னு சொன்னாங்க. பாருங்கள், ட்ராகன் வந்து மூணு கலர் ட்ராகனுமே இங்கே கட்டிங்ஸ் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் பிளான்ட் இப்போ தான் வச்சுருக்கேன்னு சொன்னாங்க, இன்னும் ரெடி ஆகலை. அப்புறமா லெமன் ஒயின் பிளான்ட்டுமே அவங்க வந்து கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. பிளான்ட் ரெடி ஆனோன்னே சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா வந்து இது வந்து பெரண்டையில் வந்து உருண் உருண்டை பெரண்டை அப்படின்னு சொன்னாங்க. பெரண்டையிலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ நிறைய பேர் லெமன் ஒயின் பிளான்ட்டும் கேட்டிங்க. ரெடி ஆனோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த தம்பியோட காண்டாக்ட் நம்பரை உங்களுக்கு கொடுக்குறேன். இல்லைன்னா எதிராக நாங்கள் வாங்கி கூட உங்களுக்கு தரலாம். ஸோ வந்து லெமன் ஒயின் பிளான்ட் கேட்டவங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக வந்து ஆன்சர் பண்ணுறேன். அந்த தம்பி பிளான்ட் ரெடி ஆயாச்சு அப்படின்னு சொல்லும்போது நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். அப்புறமா வந்து சம்பங்கி செடி கொடுத்தாங்க. நம்ம ஆரத்துல எல்லாம் கட்டுவோம்ல அந்த ஒயிட் கலரு. அப்புறமா நாங்கள் இது வந்து ஃபஸ்ட்டாக வாங்கியிருக்கிறது வந்து பன்னீர் ஆப்பிள் பிளான்ட்டு. அவங்க இப்போ தம் தம்பி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சது. அப்புறமா நெக்ஸ்ட் இருக்கிறது வந்து ஆல் சீசன் மேங்கோ. ஒவ்வொன்றுக்கு நேம் சொன்னாங்க, பட் வந்து அந்த சவுண்ட் வந்து அக்யூரேட்டாக கிளியராக கேட்கல. ஸோ அதனால தான் நான் அடுத்து வாய்ஸ் கொடுத்துருக்கேன். அப்புறமா வந்து இது வந்து பாகிஸ்தானி மல்பெரின்னு சொன்னாங்க. நம்ம லாங் மல்பெரி சொல்லுவோம்ல, அந்த மல்பெரி. அப்புறமா வந்து ஸ்வீட் செரி. இந்த பிளான்ட் ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்குது, இருந்தாலும் சரி இப்போ ரீசெண்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வாங்கிட்டோம். அப்புறமா வந்து இந்த பிளான்ட் வந்து பராபான்னு சொன்னாங்க. இது ஒரு ஃப்ரூட் காய்க்கிறது தான் சொன்னாங்க. பார்க்கலாம் நமக்கு எப்போ காய்க்குதுன்னு. இப்போ வந்து குட்டி பிளான்ட்டாக தான் இருக்குது. நம்ம மாடி தோட்டத்தில் வந்து நான் காமிச்சிருப்பேன். இப்போ கேனில் நம்ம பிளான்ட் பண்ணியாச்சு. அப்புறம் இந்த பிளான்ட்டுக்கு ஒரு நேம் சொன்னாங்க, பட் வந்து இந்த வீடியோவில் கரெக்டாக கேட்கல எனக்கு. அப்புறமா வந்து பீனட் பட்டர் ஃப்ரூட் பிளான்ட்டு. அடுத்ததாக வந்து இது ஒயிட் கலர் வாட்டர் ஆப்பிள். அப்புறமா வந்து அது இன்னொரு பீனட் பட்டர் ஃப்ரூட்டு. அப்புறம் வந்து ஒரு நோனி நோனி செடி, noni fruit. So tata, bye bye. Next இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.